கனத்த இதயத்தோடு இந்த அரங்கின் உள்ளேயும் வெளியேயும் குழுமியிருக்கிற தமிழ் சொந்தங்களே, தமிழகத்தில் பொய் சொன்னால் பதவி கிடைக்கும், பவிசு கிடைக்கும், பணம் கிடைக்கும். உங்களுக்கு மட்டுமல்ல, உலகத்திற்கே தெரியும். ஆனால் உண்மைகளை சொல்வதற்கு மட்டும்தான் அச்சப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அது இந்த மேடையில் இருக்காது என்கின்ற நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். நண்பர்களே, யாருக்காக எதற்காக இன்றைக்கு இந்த புத்தகம் வெளியிடப்படுகிறதோ, இந்த பிரச்சனையை பற்றி பேசுவதற்கே அச்சப்படுகின்ற அந்த காலகட்டத்தில் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் ஆறாம் தேதி கோயம்புத்தூரில் ராஜீவ் படுகொலை மறைக்கப்பட்ட உண்மைகள் என்கின்ற தலைப்பில் அந்த ஒரே ஒரு கொலையை பற்றி மட்டுமே இரண்டரை மணி நேரம் பேசிய முதல் ஆளே நான் தான். எனக்கு முன்னாலே இங்கே பேசிய பலரும் பேசுகிற போது பலவற்றை சொன்னார்கள். எனக்கு அவர்கள் மீது எந்த வருத்தமும் இல்லை. சில உண்மைகள் புரியாமல் இருக்கிற போது அந்த கோபப்படுவதிலே உண்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அவர்கள் அதை தெரிகிற போது அந்த கருத்தை மாற்றிக்கொள்வார்கள் என்று நான் திடமாக நம்புகிறேன். இந்த விழாவை நடத்த வேண்டிய கடமை, இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டிய உரிமை உண்மையான காங்கிரஸ்காரனுக்குத்தான் உண்டு. காரணம், யாருக்காக இந்த புத்தகம் எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த நளினி தேசத்தந்தை மகாத்மா காந்தியோடு நெருக்கமாக பெயரை சொல்லி அழைக்கின்ற அளவுக்கு அறிமுகம் இருந்த இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக அடிபட்டு உதைபட்டு காராகிரகத்திலே அடைபட்டு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு தியாகியினுடைய பேத்தி இங்கே அமர்ந்திருக்கிற இந்த பத்மாவதி இருக்கா, அம்மையார் இருக்கிறாரே, இவரை குழந்தையாக இன்றைக்கு எப்படி தலைவரிடம் போய் என்னுடைய குழந்தைக்கு பெயர் வையுங்கள் என்று சொல்லுகிறார்களோ அதை போல நளினுடைய தாத்தா அவருடைய தாயை குழந்தையாக போய் தேசப்பிதா காந்தியடியுடைய கரங்களிலே தவட கொடுத்து என் பிள்ளையை ஆசீர்வாதம் செய்யுங்கள் என்று சொன்னபோது ஆசீர்வதித்து பத்மாவதி என்கின்ற பெயரை சூட்டியவர் மகாத்மா காந்தி.
உங்களை விட எனக்கு இருக்கிற கோபம் அது வேறு வகையானது. அடிமை இந்தியாவில் வெள்ளைக்காரனுக்கு வெண்சாமரம் வீசி வயிறு வளர்த்தருடைய வாரிசுகள் சுதந்திர இந்தியாவில் எம்எல்ஏவாக, எம்பியாக, அமைச்சர்களாக, முதலமைச்சராக, ஏன் பிரதமராக சொகுசை அனுபவித்துக் கொண்டிருக்கிற போது இந்திய நாட்டினுடைய சுதந்திரத்துக்காக அடிபட்டு உதைபட்டு அடைபட்ட தியாகியுடைய பேத்தி இருபத்தி ஆறு ஆண்டு காலங்கள் சுதந்திர இந்தியாவில் வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதுதான் என்னுடைய கோபம். நம்முடைய நீதியரசர் மட்டுமல்ல, மற்றவர்களும் சொன்னார்கள், காந்தியை கொலை செய்தவர்களே விட்டிருக்கிற போது ராஜீவ் கொலையாளிகளுக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம் என்று கேட்டார்கள். என்னுடைய வினா அது அல்ல. காந்தி கொலையிலே சிறையிலே இருந்த கோபால் கோட்சே, ஆம் நான் இந்த கொலையை செய்தேன், துணை இருந்தேன் என்று சொன்னவன். ஆனால் இவர்களுக்கு அந்த கொலையிலே சம்பந்தமே இல்லை என்று பேசுகிறவன் நான். நான் இளம் வயதில், என்னுடைய ஆறாவது வயதில் முதன் முதலாக பெருந்தலைவர் காமராஜரை பார்த்தேன். என் மனம் அவர் மீது லயித்து போனது. அதற்கு பின்னால் எனக்கு அந்த உணர்வுகள் மேலோங்குவதற்கு காரணம் பாரதியினுடைய கவிதைகள். முப்பது கோடி ஜனங்களின் சங்கமம் முழுமைக்கும் பொதுவுடைமை, ஒப்பிலா சமுதாயம் உலகுக்கே ஒரு புதுமை. பாரத நாடு பழம்பெரும் நாடு, நீரதன் புதல்வர் நினைவகற்றாதீர். உயர் ஜன்மம் இத்தேசத்தில் எய்துவராயின் வேதியராயினும் ஒன்றே, அன்று வேறு குலத்தவராயினும் ஒன்றே என்று பாடியவர். நான் ஏதோ உணர்ச்சியை தூண்டிவிட்டு கரவொலி வாங்குவதற்காக பேச நான் விரும்புவதில்லை. அதற்கு இந்த மேடை தேவையில்லை. நான் ஏதோ தமிழன் எல்லாம் உணர்ச்சி வசப்பட்டவன், எல்லோரும் நியாயத்திற்காக இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி பொய் பேச நான் விரும்பவில்லை. நான் உங்களிடம் பகிரங்கமாக சொல்கிறேன், இதே தமிழகத்தில் கொஞ்ச நாட்களுக்கு முன்பாக ஒரு இடைத்தேர்தல் நடந்த போது, தேர்தலுக்கு நான்கு நாட்கள் இருக்கிற போது அந்த தொகுதிக்குள்ளே சாலை மறியல் நடந்தது. எதற்கு தெரியுமா நண்பர்களே? இந்த ஏழு பேரை விடுதலை செய்ய சொல்லவா? நாட்டிலே தவறு நடக்கிறது சொல்லவா? லஞ்சம் வாங்குகிறார்கள் நடவடிக்கை என்று சொல்லவா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை. பக்கத்து தெருவுக்கெல்லாம் ஓட்டுக்கு பணம் தந்து விட்டார்கள், எங்கள் தெருவுக்கு இன்னும் வரவில்லை என்று சாலை. உண்மையை சொன்னால் உலகம் ஒப்புக்கொள்ளாதல்ல. நான் இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பின்னாலே உங்களுக்கு தெரியாத ஒரு உண்மையை இந்த மேடையில் இருக்கிற அண்ணன் வைகோக்கு மட்டுமே தெரிந்த ஒரு உண்மையை சொல்ல போகிறேன்.
அந்த உண்மையை நான் சொல்லுகிற போது அண்ணனே அன்றைக்கு என்னை நம்பவில்லை. அந்த உண்மை என்னவென்றால், திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவரை கட்சியிலிருந்து நீக்கினார்கள். அதன் தலைவரை கொலை செய்வதற்கு சதி செய்தார் என்கின்ற ஊர்ஜிதப்படுத்தாத தகவல், அந்த அடிப்படையில் அவரை நீக்கினார்கள். இது உங்களுக்கும் தெரியும், உலகத்திற்கு தெரியும். உங்களுக்கும் உலகத்திற்கும் தெரிவதற்கு சில மாதங்களுக்கு முன்பாகவே இப்படி ஒரு நடவடிக்கை வரப்போகிறது, நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள், இதன் பின்னணியில இருக்கிறவர்கள் நீங்கள் எதிரி என்று உங்கள் கட்சிக்கு எதிரி என்று நினைக்கிறீர்களே, அந்த சூசாமி தான் இதனுடைய சூத்திரதாரி. அன்றைக்கே அவருக்கு சொல்லி அனுப்பினேன். என்னுடைய துரதிருஷ்டமோ அவருடைய துரதிருஷ்டமோ தமிழகத்தினுடைய துரதிருஷ்டமோ, நான் சொன்னதை அவர் அவருடைய தலைவர் மீது வைத்திருந்த பாசம், அந்த அன்பு, அந்த பற்று அதை நம்ப மறுத்தது. இன்றைக்கு மட்டுமா நண்பர்களே, இந்த உலகம் உருண்டை என்று முதலிலே ஒருவன் சொன்னான். எவன் நம்பினான்? அவனை அடித்தே கொன்றார்கள். அவனை புதைத்த இடத்திலே புல்மண்டி போய்விட்டது. இன்றைக்கு வாடிக்கனில் இருக்கிற போப் சொல்லுகிறார், அன்றைக்கு எங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவத்திற்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். எங்களை போன்றவர்களுக்கு அப்படி ஒரு நூறு ஆண்டுகள் கழித்து யாராவது மன்னிப்பு கேட்பார்கள். என்னுடைய நண்பர் ஒருவர் பெரிய தலைவர் இந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாலே என்னிடம் கேட்டார், நான் அரசியல் ஒரு முன்பாகவே நீ தமிழகம் முழுவதும் சுற்றியவன், நான் பல பதவிகளை பார்த்து விட்டேன், எம்எல்ஏ ஆகிவிட்டேன், எம்பி ஆகிவிட்டேன், அமைச்சராகலாம் ஆகிவிட்டேன், நீ இன்னமும் பஞ்சாயத்து போர்டு தலைவராக கூட வரவில்லையே, உனக்கு ஆசை இல்லையா என்று கேட்டார். அரசியலுக்கு எந்த சம்பந்தமுமே இல்லாத குஜரால் போன்றவர்கள் எல்லாம் வந்து விட்டார்கள் பிரதமராகவே. பக்கத்து வீட்டுக்காரனுடைய உணர்வை பற்றி கூட கவலைப்படாத தேவகவுடா கூட பிரதமராக வந்து விட்டார். அதை விட பெரிய பதவி ஏதாவது இருந்தால் அதற்கு நான் ஆசைப்படலாம், கேவலம் இந்த பதவிகளை நான் விரும்பவில்லை என்று நான் அவரிடம் கேட்டேன். இந்தியாவுடைய சர்வ வல்லமை படைத்த பதவியுடைய உச்சம் என்பது பிரதமர் பதவி. சுதந்திரம் அடைந்ததற்கு பின்னாலே வந்த பிரதமருடைய பெயரை வரிசையாக உங்களில் யாராவது சொல்ல முடியுமா? ஏன் நீதியரசாவது சொல்லுவாரா?
ஆனால் இந்த நூறு ஆண்டுகளுக்கு பின்னாலே கூட தேசப்பிதா யார் என்று கேட்டால் ஐந்து வயது குழந்தை கூட காந்தி என்று சொல்லும். ஆகவே எம்எல்ஏவாக, எம்பியாக, அமைச்சராக, பிரதமராக, ஏன் ஜனாதிபதியாக வருவதை விட நான் காந்தியை போல வாழ விரும்புகிறேன் என்று அவரிடம் சொன்னேன். இந்த பிரச்சனை என்ன நண்பர்களே? சில நேரங்களிலே உணர்ச்சி வசப்பட்டு பேசுவதை விட கொஞ்சம் நிதானத்தோடும் அறிவுபூர்வமாக பேசுவது நல்லது என்று நினைக்கிறேன். நான் முன்னாலே பேசுடைய கருத்தை மறுப்பது அல்லது அவர் தவறாக பேசுகிறார் என்று சொல்வது என்னுடைய உண்மை அல்ல. ராஜீவ்காந்தியுடைய கொலை நடந்த போது அந்த மேடையிலே வருகிறவர்களை சோதித்து பார்த்த போலீஸ் அதிகாரியுடைய பெயர் ராஜேந்திரன். அவருடைய சொந்த ஊர் நாமக்கல். இன்றைக்கு இதே சென்னையிலே ஏசியாக அவர் பணியாற்றிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த பணியை தந்தது அன்றைக்கு அந்த மாவட்டத்துடைய எஸ்பி. அவர் சொன்னது காவல்துறையினுடைய சட்ட ஒழுங்கு ஐஜி எனக்கு சொல்லி இருக்கிறார், rajiv gandhi வருகிற போது அவருக்கு மாடுகின்ற மாலையில் குண்டு வைத்து அவருடைய உயிரை பறிப்பதற்காக ஒரு செய்தி வந்திருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆகவே நீ இளைஞன், நீ மேடையில இருந்து அந்த மாலைகளை சோதித்து பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் பெயரையும் சொல்லிவிட்டேன், ஊரை சொல்லிவிட்டேன், இருப்பதையும் சொல்லிவிட்டேன். உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், இது வெறும் அரசியல் மட்டுமல்ல, வெறும் இன பிரச்சனை மட்டுமல்ல, அதை கடந்த ஒரு சர்வதேச சதி. நான் கேட்கிறேன், சட்ட ஒழுங்கு ஐஜி, டிஜிபி அவர்களுக்கு ஏதோ ஒரு செய்தி வந்து அதன் அடிப்படையில் தான் மேடையிலே மாலைகளை சோதனை போட்டார்கள் அல்லவா? அந்த கொலை நடந்ததற்கு பின்னாலே தான் தெரிகிறது, அந்த மேடையிலே சுற்றிலும் எங்கேயும் மெட்டல் டிடெக்டரே இல்லை. அப்படி என்றால் இந்த சதிக்கு பின்னாலே யார், எந்த ஐபிஎஸ் அதிகாரி இப்படி ஒரு சம்பவம் நடக்க போகிறது என்று சொன்னானோ அவனை இன்று வரை எவனாவது விசாரித்திருக்கிறானா? ஏழாண்டு காலங்கள் நடத்திய ஜெயின் கமிஷனுடைய பரிந்துரையுடைய முடிவில் இருபத்தி ஓரு பேர்களை சந்தேக பட்டியலில் அவன் பெயரையும் சொல்லி அவர்களை எதற்காக விசாரிக்க வேண்டும் என்பதையும் சொல்லி தன்னுடைய தீர்ப்பை வழங்கியிருந்தார்கள், ரிப்போர்ட்டை தந்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் ஆக்ஷன் டேக்கிங் ரிப்போர்ட் வாஜ்பாய் அரசியலே போடப்பட்டது. அவர்கள் சிபிஐக்கு சொன்னார்கள். சிபிஐ இதற்கென்றே ஒரு தனி குழு போட்டது. அதுதான் எம்டிஎம்ஏ, பல்முனை நோக்கு புலனாய்வு குழு. பதினேழு ஆண்டுகள் ஆகிவிட்டது, இன்னமும் அது நடந்து கொண்டிருப்பதாக செய்தி இருக்கிறது.
என்ன விசாரித்தார்கள், கிழித்தார்கள், எத்தனை கோடி செலவு, எவனாவது நாம் கேட்டோமா? நான் இதே உயர் நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு போட்டேன். இந்த நளினியை பார்த்ததில்லை, யார் என்று தெரியாது. இவருக்காக ஹேபியஸ் கார்பஸ் அந்த வழக்கை போட்டேன். எலிபி தர்மாராவ், நம்முடைய திருவாரூரை சேர்ந்த சி டி செல்வம் அவருடைய அமர்விலே வந்தது. அவர்கள் அனுமதித்தார்கள். சிபிஐக்கு நோட்டீஸ் அனுப்பினார்கள். அவர்களும் வந்தார்கள். நான்கு நாட்கள் விவாதம் நடந்தது. எங்கள் தரப்பிலே மறைந்த வழக்கறிஞர் கருப்பன் தான் பல கேள்விகளை கேட்டார். எதற்கும் சிபிஐ வழக்கறிஞர் பதில் சொல்லவே முடியவில்லை. ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு வரப்போகிறது என்று எதிர்பார்த்துக் கொண்டிருந்தோம். தீர்ப்பும் வந்தது. இந்திய வரலாற்றிலேயே முதன் முதலையாக ஒரு வழக்கை தொடுத்தவனுக்கு ஒரு லட்சம் ரூபாய் அபராதம். அந்த புண்ணியவான் நான் தான். அந்த நீதியரசர் கொடுத்த தீர்ப்பு என்ன தெரியுமா? இந்த வழக்குக்கு இந்த நீதிமன்றம் ஜூரிசெக்ஷன் கிடையாதான். நான் வெளியே வந்தவுடனேயே சொன்னேன், நான் ஒரு கிராமத்துக்காரன், எனக்கு சட்டமும் தெரியாது விட்டமும் தெரியாது, ஜூரிசெக்ஷன் எனக்கு தெரிய வாய்ப்பில்லை. எனக்கே ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் என்றால் சட்டம் படித்த மேதை, உயர் நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர், உயர் நீதிமன்றத்துடைய நீதியரசர், அவர் இந்த வழக்கை நம்பர் செய்தார், நோட்டீஸ் அனுப்பினார், நான்கு நாட்கள் விவாதம் செய்தார். ஜூரிசெக்ஷன் அவருக்கே தெரியவில்லை அல்லவா? அப்பொழுது அவருக்கு எத்தனை கோடி கேட்டேன், எவனும் பதில் சொல்லவில்லை. நான் இப்பொழுது ஒரு மிக முக்கியமான ஒன்றை சொல்ல போகிறேன். என்னை பொறுத்தவரையில் இந்த ஏழு பேர் விடுதலை மட்டும் என்று நான் பேச மாட்டேன். பக்கத்திலே இருக்கிற கர்நாடக மாநிலம் இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதியும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதியும் அந்த மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற பதினான்கு ஆண்டுகளை கடந்தவர்களை விடுதலை செய்திருக்கிறது அந்த அரசு. ஆயிரம் பேருக்கு மேலே விடுதலை செய்திருக்கிறார்கள். கர்நாடக மாநில அரசுக்கு அந்த மாநிலத்துக்குள்ளே இருக்கிற சிறை கொட்டடியில் வாடுகின்றவர்களில் பதினான்கு ஆண்டுகளை கடந்தவர்களை விடுதலை செய்வதற்கான உரிமை சட்ட ரீதியாக இருக்கிறது என்றால் தமிழக அரசுக்கு இருக்கிறதா இல்லையா? இதே தமிழகத்தில் இவர்களை விட அதிகமாக சிறையிலே வாடியவன் தென் தமிழன்.
சிறையிலே வாடி தன்னுடைய மூளை பலத்தை இழந்து அந்த செல்கள் எல்லாம் செத்து போய் குழந்தையாக மாறிவிட்டார். எல்லாம் சிரித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். யாராவது ஊட்டினால் தான் சாப்பிட முடியும். அவருக்கு ஒன்றுமே தெரியாது. அந்த நிலையில இருக்கிற போது கூட அவரை விடுதலை செய்யவில்லை. பல போராட்டங்களுக்கு பின்னாலே இப்போதுதான் அவருக்கு ஜாமீன் தரப்பட்டிருக்கிறது. கோவையிலே இருக்கிற நம்ம இஸ்லாமிய சகோதரன் அபுதாகிர் ரெண்டு கண்ணுமே தெரியாமல் பல ஆண்டு காலங்கள் சிறையிலே வாடுகிறான். இப்படி தமிழ்நாட்டிலே ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே பதினான்கு ஆண்டுகளை கடந்து சிறையிலே வாடுகிறார்களே, அத்துணை பேர்களையும் விடுதலை செய்யாத ஒரு அரசு தமிழகத்தில் இருக்குமானால் நீயும் நானும் பெட்டைகளாக இருக்கும். பாஞ்சாலி சபதத்திலே பாரதி சொல்லுவான், அரசவைக்குள்ளே பாஞ்சாலிகளை மானபங்கப்படுத்துகிற போது அங்கே இருக்கிற அறிஞர்கள் எல்லாம், மேதைகள் எல்லாம், வீரர்கள் எல்லாம் என்ன கொடுமை இது, என்ன கொடுமை இது என்று அவர்களுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்களாம். இடையிலே அவனுடைய கருத்தை சொல்லுவான், மக்களோ நீங்கள் மாக்கள், நெட்ட நடு மரங்கள். இது பெட்டை புலம்புறது. உங்களை பார்த்து பாரதியா நான் சொன்னா கோச்சுவீங்க, பாரதி இதைத்தான் உங்களை தான் சொல்லியிருக்க. இந்த புத்தகம் ஏன் எழுதப்பட்டது நண்பர்களே? இன்றைக்கு நான் உங்களை விட அதிகமாக உணர்ச்சி வசப்பட்டு வெறியிலே இருக்கிறேன். காரணம், ஒரு தியாகியினுடைய குடும்பம் இவ்வளவு சித்திரவதைகளை அனுபவித்தது என்று இருபது ஆண்டுகளாக எனக்கே தெரியாது. நான் இங்கே இருக்கக்கூடிய மருமகன் seeman சிறையிலே அடைக்கப்பட்டதற்காக கடந்த காலத்திலே வருத்தப்பட்டிருக்கிறேன். ஆனால் இப்பொழுது அவரை சிறையிலே அடைத்ததற்காக மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் மட்டும் சிறையிலே அடைபடாமல் இருந்திருந்தால், அவரை பார்க்க நானும் ஏகலைவனும் சிறைக்கு செல்லாமல் இருந்திருந்தால் முருகனையோ சாந்தனையோ நாங்கள் பார்த்திருக்க போவதில்லை. அவர்களை பார்த்திராமல் இருந்திருந்தால் இவருடைய பின்னணியை பற்றி தெரிந்திருக்க போவதில்லை. அதற்கு பின்னாலே கொஞ்ச நாளைக்கு முன்பாக, ஓராண்டுக்கு முன்பாக சிறையிலே இருக்கிற சாந்தன் இந்த உண்மை சாந்தன் அல்ல, இது ஒரு அப்பாவி ஒரிஜினல் சாந்தனை சுட்டுக் கொன்று விட்டீர்கள் என்று நான் இதே அரங்கத்திலே இந்த மேடையிலே பேசியது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது. அதற்கு பின்னாலே தான் புகழேந்தி வழக்கறிஞர் ஒரு சம்மன் அனுப்புகிறார், ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறார் ரகோத்தமன் அவர்களுக்கு. உங்கள் புத்தகத்தில் ஒரு படத்தை போட்டு இவன் தான் சாந்தன் என்று வட்டமிட்டிருக்கிறீர்கள், அது உண்மை அல்ல, அதற்கான உங்களுடைய பதிலை தர வேண்டும் என்று சொன்னபோது பெருந்தன்மையாக அவர் கடிதம் எழுதினார். நான் அவசரத்திலே யாரோ தந்த படத்தை போட்டு அது சாந்தன் என்று குறித்து விட்டேன், அதற்காக வருத்தப்படுகிறேன், மன்னிப்பு கேட்டுக் கொள்கிறேன் என்று சொன்னவுடன் இவர் சொன்னார், எனக்கு சொல்ல வேண்டாம், சிறையிலே இருக்கக்கூடிய சாந்தனுக்கு கடிதம் எழுதுங்கள். சாந்தனுக்கு எழுதுகிற அந்த கடிதத்திலே தான் ரகோத்தமன் ஒன்றை பதிவு செய்கிறார். உன்னோடு சிறையிலே வாடுகின்ற முருகனையும் அவனுடைய மனைவி நளினியையும் நான் கேட்டதாக சொல்லுங்கள், அவர்களுக்கு ஆண்டவன் நல்லது செய்வான், நான் நம்புகிறேன் என்று கடிதம் எழுதுகிறார். இதுதான் அவர்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. ஏனென்றால் இந்த வழக்கின் இறுதி வரை நளினியை மிஸ் மிஸ் நளினி மிஸ் நளினி என்றுதான், செல்வி நளினி என்றுதான் எல்லா ஆவணங்களிலும் குறிக்கப்பட்டிருந்தது. சிறையிலே குழந்தையை பெற்றதற்கு பின்னாலே கூட அவரை திருமதி என்ற அரசாங்கமோ சட்டமோ இந்த வழக்கோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இவ்வளவு ஆண்டுகள் கழித்து, இருபத்தைந்து ஆண்டுகள் கழித்து தான் கடிதம் வாயிலாக விசாரித்த ரகோத்தமனே அவர் திருமதி நளினி முருகன் என்று கடிதத்திலே எழுதினார். நான் ரகோத்தமனுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் சொன்னேனே தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு அந்த கூட்டத்தை பற்றி, அதிலே நான் சொன்னேன், அந்த சம்பவம் நடக்கிற போது மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த மேடையிலிருந்து ஒரு வீடியோ எடுக்கப்பட்டது. மனிதர்கள் வேண்டுமானால் அச்சத்திலும் பயத்திலும் சாட்சியத்தை மாற்றி சொல்லலாம். உயிரோ உணர்வோ இல்லாத அந்த வீடியோ பொய் சொல்லாது. அந்த வீடியோவை ஏன் விசாரிக்கவில்லை, விசாரணைக்கு உட்படுத்தவில்லை என்று நான் பேசிய போது என் அருகிலே இருக்கிற நண்பர்கள் கூட கதை சொல்றதுக்கு ஒரு எல்லை வேணாமா, கொலை நடக்கிற போது வீடியோ எப்படி எடுப்பாங்க என்றெல்லாம் சொன்னார்கள். என்னை பைத்தியக்காரன் என்று சொன்னவர்களும் உண்டு. ரகோத்தமன் தான் என்னை காப்பாற்றினார். இவன் பைத்தியம் இல்லை, இவன் உண்மையான தெளிவாக சிந்தனை இருக்கிறவன் என்று அவர் புத்தகத்திலே பல ஆண்டுகள் கழித்து அதிலே குறிப்பிடுகிறார். கேபினட் செக்ரட்டரி எங்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார். அதிலே அந்த கொலை நடந்த போது எடுக்கப்பட்ட video I B director M K நாராயணனிடம் இருக்கிறது. அவர் விசாரணைக்காக பார்த்துக் கொண்டிருக்கிறார், உங்கள் விசாரணைக்கும் அவரிடம் கேட்டு வாங்குங்கள் என்று அவர் சொன்னார். நாங்கள் பல முறை அவரிடம் கேட்டோம், அந்த கேசட்டை தரவில்லை. வர்மா கமிஷன் கேட்டது, அவர்களுக்கும் தரவில்லை. ஜெயின் கமிஷன் கேட்டது, வாய்மொழியாக அல்ல கடித வாயிலாக கேட்டது, அவர்களுக்கும் தரவில்லை. நான் ஓய்வு பெற்று விட்டேன். அந்த வழக்கை இன்னமும் சிபிஐ விசாரிக்கிறது, பல்முனை நோக்கு புலனாய்வு குழு. இதுவரை அவர்களுக்கும் தந்ததாக தெரியவில்லை. அந்த புத்தகத்தில் எழுதியதற்கு பின்னாலேதான் எனக்கு இருந்த பைத்தியக்கார பட்டம் போனது.
இப்படி பல நேரங்களிலே உண்மையை சொன்னால் அடியும் உதையும் பைத்தியக்கார பட்டமும் மட்டும்தான் காலங்காலமாக தமிழகத்திலே இருந்து வருகிறது. அதிர்ஷ்டவசமாக இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னாலே உண்மையை சொன்னால் காது கொடுத்து கேட்பதற்கு இப்படிப்பட்ட கூட்டம் இப்போதுதான் வர துவங்கி இருக்கிறது. நான் இதை பற்றி இன்னும் மணிக்கணக்கிலே பேசலாம், அவர் சொன்னதற்கு பலவற்றை சொல்ல முடியும். ஆனால் என்னுடைய நோக்கம் அவர்களுக்கு பதில் சொல்வது அல்ல. என்னுடைய ஒரே நோக்கம் என்பது இந்த ஏழு பேருக்கும் இந்த கொலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாத நிரபராதிகள். நான் மீண்டும் பச்சையாக சொல்லுகிறேன், இந்த கொலை சதியுடைய மூளை இன்றைக்கு BJP யுடைய எம்பியாக இருக்கிற சுப்பிரமணிய சாமி தான். இந்த பதினேழு ஆண்டு காலங்கள் இந்த வழக்கை விசாரிக்கிற எம்டிஎம்ஏ பல்முனை நோக்கு புலனாய்வு குழு இந்த பதினேழு ஆண்டு காலாக இதுவரை அந்த சுப்பிரமணிய சாமியை அழைத்ததா விசாரித்ததா மீண்டும் கேட்கிறேன். எதற்கெதற்கோ ஐம்பத்தாறு இன்ச்சை காட்டிக்கொண்டு பேசுகிற இந்திய நாட்டுடைய பிரதமரே, உனக்கு உண்மையிலேயே ஆண்மை இருக்குமானால், நேர்மை இருக்குமானால் சுப்பிரமணிய சாமியை விசாரி. இந்த வழக்கே முடிந்து போய்விடும். சிறையிலே வாடுகின்ற நளினி மட்டுமல்ல, முருகன் மட்டுமல்ல, சாந்தன் மட்டுமல்ல, பேரறிவாளன் மட்டுமல்ல, இன்னும் பல பேர்கள் சுதந்திர காற்றை சுனாதனமாக சுவாசிப்பார்கள். அதற்கான நெருக்குதலை, அதற்கான போராட்டத்தை நியாய உணர்வு படைத்த நாம் அனைவரும் ஒன்று கூடி நாம் செய்ய வேண்டும் என்பதை மட்டும் கேட்டு விடைபெறுகிறேன். வணக்கம், வாழ்க.